கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாட்களால கூட கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் நாம் முதலாவது ஊழியருக்கு ஊழியம் செய்ய வேண்டும், அவரை ரெட்டிப்பாக கனம் பண்ண வேண்டும். அப்படி என்று ஒரு ஊழியருடைய பிறந்த நாள் அன்று விசுவாசிகள்லாம் பேசி முடிவு செய்து அந்த ஊழியருடைய பிறந்த நாளை கிராண்டாக கொண்டாடணும்னு சொல்லி கீழே ஒரு வசனத்தை போட்டாங்க பாருங்க. என்ன வசனம்னா 1 தீமோத்தேயு 5:17 வசனத்தை போட்டாங்க. இந்த வசனத்தை காண்பிக்காத பேசாத போதகர்களே இல்லை என்று நான் நினைக்கிறேன். அது பிரான்ஸாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த வசனத்தை கீழே போட்டாங்க. இந்த வசனத்தை காணிக்கைக்காக போடுவாங்க, தசம பாகத்துக்காக போடுவாங்க, கட்டடம் வாங்க போடுவாங்க, ஊழியருடைய பிறந்த நாள் அப்போ போடுவாங்க, ஊழியருடைய பிள்ளைங்க திருமணத்துக்கு போடுவாங்க. இப்படி இந்த வசனத்தை இதற்கெல்லாம் பயன்படுத்துவது சரியா என்றால் கண்டிப்பாக வேதத்தின்படி சரியில்லை. இந்த வசனத்தை கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். இந்த வசனத்துடைய விளக்கத்தை நான் பின்னால் வரேன். அப்ப கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் முதலாவது ஊழியருக்கு ஊழியம் செய்யணுன்ற அந்த தாட்டே தப்புன்னு சொல்றேன் நான். இதுக்கு விசுவாசிங்க மீட்டிங்கு, அந்த விசுவாசிங்க கூட இருக்கிற அந்த ஊழியர் பாஸ்டருக்கு கீழே இருக்கிற அசிஸ்டண்ட்டுங்க ஒரு மீட்டிங்கு, அதை வேற விளம்பரப்படுத்துகிறாங்க. இதில் யூடியூப்பில் சபை கூட்டங்களில் பாஸ்டருடைய பிறந்த நாளை கிராண்டாக செய்யணும், நம்ம சர்ப்ரைஸாக செய்யணும், அவருக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் கர்த்தருக்கு ஊழியம் செய்யறதுக்கு முன்னாடி இவருக்கு ஊழியம் செய்யணுமா? இவர் யார்? இந்த பாஸ்டர் யார்? இந்த பாஸ்டருடைய வேலை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த வசனத்தை காண்பிக்கிறீங்களே, 1 தீமோத்தேயு 5:17 காண்பிக்கிறீங்களா, அதனுடைய வேலை என்னன்னு தெரியுமா? 1 தீமோத்தேயு 2 தீமோத்தேயு ஒழுங்காக வாசிச்சிருக்கிறீங்களா? யாருக்காக கொடுக்கப்பட்ட நிருபம் அது? அந்த நிருபத்தில் கொடுக்கப்பட்ட வேலைகள் என்ன? அந்த நிருபத்தில் கொடுக்கப்பட்ட தகுதிகள் என்ன? இதையெல்லாம் இன்றைய போதகர்கள் சரியாக கடைபிடிக்கிறார்களா? பிறந்த நாளை குறித்து எங்கேயாவது 1 தீமோத்தேயு 2 தீமோத்தேயுல வருகிறதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரம்மாண்டமான கோடிக்கணக்கில் சபை கட்டுறீங்களா, அதற்காக 1 தீமோத்தேயு 2 தீமோத்தேயுல ஏதாவது வசனம் இருக்கிறதா? 1 தீமோத்தேயு 5:17 எதற்கு காண்பிக்க வேண்டும் என்று அர்த்தம் இல்லை. பிரான்ஸில் அப்படித்தான் ஒரு பாஸ்டர், ஒரு ஊழியர், அவருக்கு பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளுக்கு விசுவாசிகள்லாம் ஆளுக்கு 50 ரூபா கொடுக்கணும், 50 யூரோ கொடுக்கணும். நான் அதாவது இந்தியாவிலேருந்து வந்தபடியாக இந்தியாவில் பேசுகிற கணக்கில் ரூபாவிலே பேசுகிறேன் சில வேலைகளில் நான் மறந்து போய் 50 யூரோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க 50 யூரோ கொடுக்கணும், 50 யூரோ கொடுக்கணும், 50 யூரோ கொடுக்கணும். சிம்பிளாக சொல்கிறேன்னா ஒரு 10 பேர் 50 யூரோ கொடுத்தாலுமே 500 யூரோங்க. ஒரு மனுஷனுடைய சராசரி சம்பளம் பிரான்ஸில் 1250 யூரோ, 1350 யூரோ அடிப்படையாக ஒரு மனுஷன் கீழ்நிலையிலேருந்து சாதாரணமாக இன்றைக்கு யாரும் வந்து பெரிய லெவல்லாம் வந்து பெரிய பெரிய இதெல்லாம் யாரும் இங்கே வேலை செய்யலை.
1500 euro, 1400 euro, 1600 euro, 1700 euro, இவ்வளோதான் சம்பளமே. ஒரு ஊழியருடைய பிறந்த நாளைக்கு 10 பேர் கொடுத்தா 500 யூரோ வருது. பாருங்கள், 10 பேர் 50 யூரோ கொடுத்தாலுமே 500 யூரோ. 50 யூரோன்னு எடுத்து ஒரு மனுஷனுடைய ஒரு நாள் சம்பளம்னு வச்சுங்களேன், சராசரியாக கீழ்நிலையில் சொல்கிறேன் நான். ஒரு நாளைக்கு அதை நான் கொண்டு வரேன் ஃப்ரான்ஸோடைய நிலைமைங்களுக்கு உங்கள்கிட்ட. அப்போ 50 யூரோனாலுமே 500 யூரோ, 500 யூரோன்னு எடுத்து இந்திய ரூபாய்க்கு பாருங்கள், பாதி நாள் சம்பளம்னு வச்சிங்களேன், 15 நாள் 12 நாள் சம்பள காசு ஒரு ஊழியருக்கு பிறந்த நாள் கிஃப்ட்டுக்கு 45,000 யூரோ, 45,000 ரூபாய். அதாவது 500 யூரோனாலுமே 45,000 ரூபாய் அவருக்கு கிஃப்ட்டு ஊழியருக்கு. இது இல்லாமல் அவருக்கு சம்பளம், இது இல்லாமல் அவர் வீட்டுக்கு போனால் அவருக்கு வந்து கவனிப்பு. இந்த ஊழியர்கள் என்றைக்காவது இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் வேணான்னு சொல்லியிருக்கிறாங்களா? இப்போ எனக்கு ஒரு கேள்வி. என்ன கேள்வி என்ன, அதே திருச்சபையில் ஒரு விசுவாசி, கீழ்நிலையில் இருக்கிற ஒரு விசுவாசின்னு வச்சுக்கோமே, ஒரு ஏழ்மையான விசுவாசி, சம்பளம் கம்மியாகிற விசுவாசி, அவரோடலாம் இப்போ அவரால் ஒரு பிறந்தநாள் கூட கொண்டாட முடியாதுன்னு வச்சுக்கோ, அவருடைய பிள்ளைங்களுக்கெல்லாம் பிறந்தநாள் கூட கொண்டாட முடியாது, ஒரு ட்ரெஸ் வாங்க முடியாது, ஒரு கேக் கூட வெட்ட முடியாதுன்னு வச்சுக்கோ. சபையெல்லாம் சேர்ந்து அவருடைய பிறந்தநாள் எப்படி கொண்டாடுவோமா? அவருக்கு போய் ஒரு 500 யூரோ கவரில் போட்டு கொடுப்போமா, எந்தாங்க பிரதர்னு சொல்லுங்க. எனவே பிரியமானவர்களே, தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்கள். விசுவாசிங்க, உங்கள் கண்ணு திறக்கட்டும், உங்களுடைய எண்ணம் திறக்கட்டும், உங்களுடைய சிந்தனை திறக்கட்டும். இப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு இந்த பிறந்த நாள் அது இதுன்னு சொல்லி இந்த வசனத்தை காட்டுற விசுவாசிகளே மனம் திரும்புங்க, அசிஸ்டன்ட் பாஸ்டர்களே மனம் திரும்புங்க. அந்த வசனத்துக்கு நான் வந்துடுறேன், இன்னொரு நாளைக்கு அந்த வசனத்தை பல ஆதாரத்தோடு கொண்டு வருகிறேன். அதாவது தீமோத்தேயை காட்டுறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பிறந்த நாளைக்கு 1 தீமோத்தேயு 5:17 அந்த வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், பவுல் அப்போஸ்தலன் எதற்காக அந்த வசனத்தை பயன்படுத்தினார் சற்று ஸ்ட்ரிங் பண்ணி பார்க்கணும். அதாவது நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ண வேண்டும். நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை, ஒரு ஆளை சொல்ல, மூப்பர்களை. அப்ப சபையில் இருக்கிற எல்லா மூப்பர்களையும் வந்து கவர் கொடுப்பீங்களா? பிறந்த நாளுக்கு கிராண்டாக கொண்டாட மாட்டோம். அந்த ஊழியர் மட்டும்தான், ஊழியருடைய மனைவி மட்டும்தான். அப்படித்தான் போகுது. சரி, இங்கே மூப்பர்களைன்னு சொல்கிறாரு. நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை. நன்றாய் விசாரணை செய்கிறன்றா என்ன அர்த்தம் புரியுமா நமக்கு? சொல்லுங்க. முதல் தகுதியை நன்றாய் விசாரணை செய்யணுமா? அப்படியா இருக்குது இன்றைய நிலைமை. அதிலே அடிபட்டு போயிடுறாங்கல்ல நிறைய பேர். யோசிச்சு பார்க்கணும். திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறீர்கள். இன்றைக்கு திருவசனத்தை கலப்பா பேசுகிற ஊழியக்காரனுக்கு என்னத்துக்கு பிறந்த நாள்? யோசிச்சு பாருங்க. இங்கேயே அடிபட்டு போகுது இல்லை.
உபதேசம் டோட்டலாக போச்சு. சுயநலம் கலந்த உபதேசம், ஒரு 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 ஏறி அடிக்கின்ற உபதேசம், பிடித்தவர்களுக்கு ஏற்ற ஒரு உபதேசம் இங்கே அடிபட்டு போயிடுதா? இந்த ரெட்டிப்பான கணம்னு சொன்னால் என்னங்க ரெட்டிப்பான கணம்? பணமா? பிறந்த நாளுக்கு கவர் கொடுக்கறதா ரெட்டிப்பான கணம்? இந்த வசனத்தினுடைய ஆழத்தை இன்னொரு நாளை கொண்டு வரேன். கீழகிற வசனம், அதாவது போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயாக என்றும் வேலையால் தன் கூலிக்கு பாத்திரனாயிருக்கனாய் என்றும் வேத வாக்கியம் சொல்லுகிறது என்று பழைய ஏற்பாட்டில் இருக்கிற இந்த இடத்துல பவுல் அப்போஸ்தலன் காண்பிக்கும் போது உண்மையாலுமே இதை குறித்து கட்டுரை எழுதிக்கிறேன், இதை குறித்து பலமுறை பேசிக்கிறேன். இன்றைக்கு பேச வேண்டிய சூழ்நிலை என்னன்னு சொன்னால், இந்த அதாவது கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் முதலாவது ஊழியருக்கு ஊழியம் செய்யணும்னு சொல்லி பிறந்த நாளை கிராண்டாக கொண்டான்னு சொன்னால் அந்த விசுவாசிங்களாம் விசுவாசியே இல்லை அதான் எனக்கு படுது. இவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்களாவே எனக்கு தெரில, இவங்கெல்லாம் இயேசுவை படித்தாங்களா என்னன்றே எனக்கு தெரியல. எவ்வளோ மாய வலையில் இன்றைக்கு ஊழியர்களும் சரி விசுவாசிகளும் இருக்கிறாங்களே என்பதை பார்க்க முடியுது அல்லவா? அப்போ போரடிக்கிற மாட்டை வாய் கட்டக்கூடாதுன்னா ஒரு மாட்டுக்கு எவ்வளவோ அவ்வளோதான். பிரான்ஸில் ஒரு அடிப்படை சம்பளம் இவ்வளோன்னு நிர்ணயித்து வச்சுக்குது கவர்மெண்ட்டு, சிமிக்குன்னு சொல்கிறாங்க. அதனுடைய விரிவாக்கத்தெல்லாம் ஒரு நாளைக்கு நான் பேசுகிறேன். பிரான்ஸில் சிமிக் சம்பளம், அரசாங்கம் நியமித்த சம்பளம் சராசரியாக கீழ்நிலையில், அதாவது கீழ்நிலைன்னா ப்ரைவேட் செக்டார்லேயே நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அந்த சிமிக்கிலே ஃபஸ்ட்டு கேட்டகரி சிமிக்கு, செகண்ட் கேட்டகரி சிமிக்கு, தேர்ட் கேட்டகரி சிமிக்கு வரைக்கும் போகுது. அதிலே வித்தியாசங்குது. ஒரு சிமிக்கு சம்பளத்தை வாங்கி வாழக்கூடிய அளவுக்கா இன்று பாஸ்டர்கள் சம்பளம். அப்போ சிமிக் சம்பளத்தை ஒரு மனுஷன் வாங்கி பிரான்ஸில் வாழறான் தானே, அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வருமானம் கொடுக்கணும். அந்த வருமானத்தில் நீ வாழணும். முடியுமா? கோடியிலையும் லட்சத்துலேயும் இன்று புரள்றீங்க. எல்லா விழாவுக்கும் கிஃப்ட்டு, எல்லா பண்டிகைக்கும் கிஃப்ட்டு, எல்லா கூட்டத்துக்கும் வந்தாலும் கிஃப்ட்டு, சாப்பாடு எல்லாம். போரடிக்கிற ஒரு மாட்டுக்கு எவ்வளோங்க உள்ள கொள்ளும்? புண்ணாக்கும் தவிடும். ஒரு மனுஷனுக்கு 3 வேளை சாப்பாடு எவ்வளோங்க கொள்ளும்? அதைத்தான் பைபிள் இங்கு பேசுகிறது. ஆனால் அதை தாண்டி எவ்வளோ தரம் இன்றைக்கு. தயவுசெய்து இந்த செய்தியை ஊழியர்களுக்கு கடத்துங்க, போதகர்களுக்கு கடத்துங்க. இந்த செய்தியை கேட்குறவங்க தயவுசெய்து அனுப்புங்க. உங்களுக்கு தெரிஞ்ச போதகர், பாஸ்டர், மூப்பர்களாம் இந்த செய்தியை அனுப்புங்க. இவங்கெல்லாம் திருந்தணும். பல மாற்றங்களை இன்றைய திருச்சபையில் புதிய ஜெனரேஷனுக்கு கொண்டு வந்தால் தான் அடுத்த ஜெனரேஷனுக்கு அடுத்த ஜெனரேஷனில் என் பிள்ளைகளும் உன் பிள்ளைங்களும் சத்தியத்தில் நடக்க முடியும். ஊழியர்கள் மனம் திரும்பி சத்தியத்தில் நடக்க முடியும். ஊழியர்கள் ஒழுங்காக விசுவாசிகளை வழி நடத்த முடியும். நம்மளோட பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை குறித்து உங்களுக்கு எனக்கும் அக்கறை இருக்குதா? இந்த பிள்ளைங்க எந்த சத்தியத்தை கேட்பாங்க வருங்காலத்தில் அக்கறை இருக்கிறதா உங்களுக்கு எனக்கும்? யோசித்து பார்க்கணும் பிரியமானவர்களே, யோசித்து பார்க்கணும்.
கடைசியாக ஒரு வசனத்தை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். பவுலனுடைய சாட்டை அடி இது. அதாவது பிறந்த நாள் வந்து ஊழியருக்குன்னும் போது இவ்வளோ கிராண்டு, ஊழியருடைய குடும்பத்தில் ஒரு திருமணம்னா கிராண்டு. ஆனால் ஒரு விசுவாசி, சாதாரண விசுவாசியுடைய திருமணத்தில் சபை என்ன பொறுப்பெடுக்கிறது பிரதர் அப்படின்னு பார்த்தா சபை காசுலாம் எடுத்து ஏழை எளிய மக்கள் விசுவாசிங்களுக்கெல்லாம் செய்ய சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதை இன்னொரு நாளைக்கு நான் கொண்டு வரேன். சபை காணிக்கைகள்லாம் தசம பாகம்னு எனக்கு தசமபாகத்தில் உடன்பாடு இல்லை, திரும்ப திரும்ப சொல்லுவேன். இந்த காணிக்கைகள்லாம் எடுத்து எப்படி எப்படிலாம் சபைகள்லாம் செலவு செய்யலான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்புறமேட்டு. இப்போ ஒரு வசனத்தை காண்பித்து கொடுக்குறேன். அதாவது பவுல் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் பந்திக்கு வரும்போது வாசிப்பாங்க பாருங்கள். பந்திக்கு வரும்போது 23வது வசனத்துலேருந்து வாசிப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா 22லேருந்தே வாசிங்கன்னு சொல்கிறேன். இல்லை 21லேருந்தே வாசிங்களா? அது என்ன 23லேருந்து வாசிக்கிறீங்க? 21லேருந்து வாசிங்க எல்லா சபைங்களும் தயவுசெய்து. இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபுரோஜனம் அல்லவே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு முன்னால் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். கீழே சொல்கிறாரு, புசிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? இல்லாத ஜனங்களை வெட்கப்படுத்துகிற மாதிரி தான் இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம். ஊழியரை கனம் பண்ணுற ஒரு கொண்டாட்டம், ஊழியருக்கு கவர் கொடுக்குறன்ற ஒரு கொண்டாட்டம். என்னத்துக்கு இதெல்லாம் செய்கிறீங்க? சரி, ஒருவேளை அந்த ஊழியர் வந்து அதை அப்படியே வாங்கி அப்படியே இல்லாதவங்களுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாரான்னா பண்ணவே மாட்டார், பண்ணவே மாட்டார். ஏங்க இதெல்லாம் கொடுக்குறீங்க, இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு எந்த ஊழியராவது கட்டளை போட்டிருக்கிறாங்களா? எனக்கு பிறந்த நாள்லாம் கொண்டாடக்கூடாதுன்னு கட்டளை போடுறாங்களா? சில வேளை விஜய் சொன்னாருன்னு கேள்விப்பட்டேன், என்னுடைய பிறந்த நாளை இந்த வருஷம் நீங்கள் யாரும் தயவு செய்து கொண்டாடாதீங்க அப்படின்னு சொல்லி, இந்த குடிச்சு எல்லாரும் செத்துட்டாங்கல்ல, அதுக்காக அவர் ஒரு அரசியல் பண்ணாலும் ஒருவேளை என் பிறந்த நாளை கொண்டாடாதீங்க, இதெல்லாம் நல்ல காரியங்கள்லாம் செய்யுங்கன்னு சொன்னால் அவர் எவ்வளோ தேவலான்னு நினைக்கிறேன் நான் விஜய். ஆனால் இன்றைக்கு ஆன்மீக தலைவர்கள், பாஸ்டர்கள், மூப்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கர்த்தருக்கு ஊழியம் செய்யக்கூடாதான், இவருக்கு ஊழியர்களுக்கு ஊழியம் செய்யறது தான் ஊழியமாக கொண்டாடுறதுக்கு பிறந்த நாள்லாம். எவ்வளோ ஒரு மதியினமான புத்தி கெட்டு போன விசுவாசிகள். அது இலங்கையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாலும் சரி, இலங்கையிலும் இப்படிப்பட்ட செய்திகள்லாம் வருறதை நான் பார்க்குறேன். ஊழியர்களை தூக்கி பிடித்து கொண்டு ஆடுவது, அவரை கொண்டாடுவது, அவருக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்பது. எனவே பரிசுத்த ஆவியானவர் ஊழியருடைய கண்கள் திறக்கப்பட ஒரு புதிய மாற்றம், ஒரு புதிய எழுச்சி, ஒரு புதிய திருப்பம் இன்றைய திருச்சபைகளில் வர வேண்டும். ஊழியர்கள் இதெல்லாம் எங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடாது என்று எப்படி பவுலாக இருந்தாலும் சரி, பேதுருவாக இருந்தாலும் சரி, நாங்களாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சில வேளைகளில் காலில் விழுவுற போது சட்டை கீஷ்னு ஓடுறாங்க பார்த்தியா, மாலை போடும்போது சட்டையை கீஷ்னு நாங்களாம் சாதாரண மனுஷன் சொல்கிறோம். அந்த மாதிரி சொல்லணும் இன்றைக்கு ஊழியக்காரங்களாம் சொல்லுவாங்களா?
எனவே இல்லாதவர்களை வெட்கப்படுத்த வேணாம், தயவு செய்து திருத்திக் கொள்ளும். ஏதாவது செய்யணும் வீட்டுக்குள்ளே செஞ்சுட்டு போ. ஊழியக்காரா பாஸ்டரா உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டமோ ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன கேக்கை வாங்கி உங்கள் பிள்ளைகள் மனைவியோடு கொண்டாடி முடிச்சிங்க. அது சபைக்காக கொண்டு வர வேண்டாம், சபைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வேணாம், சபையில் அதை செய்ய வேண்டான்ற நான். இல்லாதவர்களை வெட்கப்படுத்தாதீங்க. பணத்தை தண்டுங்க. இல்லாத ஏழை மக்கள் வீதிகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் போய் கொடுத்து ஆண்டோடைய நற்செய்தியை கொடுத்து கைப்பிரதியை கொடுத்து இந்த அன்னை தெரசா இல்லங்கள் இப்படிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் சோப்பு சீப்பு பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து உடை உணவுகள்லாம் வாங்கி கொடுத்து இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யுங்க செய்யுங்க. அதாவது பாட்டு, தமிழ் பாட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் ஜெகத்தினையே அழித்திடுவோன்னு சொன்னார். அந்தமாரி உணவு இல்லாதவங்களாம் தேடி கொண்டு போங்க. பாஸ்டருக்கு 500 யூரோ பிறந்த நாளைக்கு அன்பளிப்பு, 500 யூரோ, 600 யூரோ, 700 யூரோ அவருக்கு. ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சா 800 யூரோ அவருக்கு கவரில் போட்டு கொடுக்கணும். என்ன கொடுமை இதெல்லாம் பிரான்ஸில். திருத்திக் கொள்ளுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள் ஊழியர்களே. தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக தகுதி உள்ளவர்களாக நிற்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அந்த தகுதி இந்த உலகத்தில் தான் நீங்கள் நானும் காட்ட முடியுமே தவிர செத்த பிறகு ஒரு தகுதியை கூட நீ நானும் உலக மக்களுக்கு முன்பாக தெய்வத்துக்கு முன்பாக காட்ட முடியாது என்பதை உணர்ந்து கொள்வோம். மனம் திரும்புவோம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, ஊழியர்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியாக, விசுவாசிகள் கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியாக, கர்த்தரை நோக்கி பார்க்கும்படியாக, ஆண்டவரே பண விஷயத்தில் நேர்மையாக உண்மையாக இருக்கும்படியாக, பண ஆசையில் தயவு செய்து சிக்கிக்கொள்ளாதபடி விசுவாசிகள் மனம் திரும்பி ஏழை எளிய மக்களை கவனிக்கிற காரியத்தில் ஊழியர்களை கடவுள் ஸ்தானத்தில் வைத்து விடாதபடி, ஊழியனும் சரி விசுவாசிகளும் சரி, ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் உம்மை கனம் பண்ண உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.